தளபதி விஜய் அவர்கள் காலையில் தமிழக பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து ஒரு கடிதம் எழுதினார் திரு ஆளுநர் ரவி அவர்களுக்கு. மேலும் பெஞ்சட் புயலால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் ஒரு அதன் கோரிக்கையும் அதில் வைத்தார். இந்த இந்த துண்டு அந்த அந்த பிட்டு நோட்டீஸை பிட்டு நோட்டீஸை நம்மளுடைய மகளிரணி தோழிகளும் தோழர்களும் காலேஜ் காலேஜாக கல்லூரி கல்லூரிகளுக்கு உமன்ஸ் காலேஜு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் துண்டு பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த ஒரு துண்டு பிரச்சாரம் வந்து எங்கேயும் நடக்கலையா, இதுக்கு முதல்ல எங்கேயும் கொடுக்கலையா அப்படின்னா எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. எல்லா இதெல்லாம் ஒரு இதுக்கு வந்து ஒரு அனுமதி வாங்கணுங்கிறது இது ஒரு முதல் முறையாக தெரியுது எல்லாத்துக்குமே. துண்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு துண்டறிக்கை துண்டறிக்கை கொடுக்குறதுல என்ன வந்துருச்சு அதில் வந்து ம் இப்படி துண்டறிக்கை கொடுத்தவங்களை காவல்துறை அதிகார அதிகாரத்தினால் கைது செய்யப்பட்டு ஒரு மூச்சு கூட விட விட முடியாத இடத்துல கைது செய்யப்பட்டு உள்ள அடைக்கிறாங்க. அது ஒரு போதிய வ வசதி இல்லாமல் இருக்குது. இதை கேள்விப்பட்ட பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள், புஸ்ஸி ஆனந்த புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்கள் தனது கட்சி நிர்வாகிகளை பார்க்க வருகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும், தனது கட்சி நிர்வாகிகளை என்ன ஏதுன்னு நேரில் செஞ்சு பார்வையிட வருகிறார். பார்வையிட வந்த அவரையும் கைது செய்து உள்ள அடைக்க அடைக்க உள்ள அடைக்கிறாங்க இந்த காவல்துறையினர். அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒரு பயத்தை காட்டுது பார்த்தீங்களா தளபதி விஜயின் விஜயின் மீது. இதுக்கு மேலே ஒரு சான்று வேணுமா? இந்த நாள் வந்து வரலாற்றில் பதியக்கூடிய நாள். ஒரு நோட்டீஸ்க்கு தமிழகம் எந்த அளவுக்கு புரட்டி போடப்படுகிறது அப்படிங்கிறத வந்து ஒரு வரலாற்றில் பதியக்கூடிய நாள் இந்த நாள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனது தவெக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள் இவர்கள் அனைவரும் இணைந்து தனது கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் உடனே வந்து அஞ்சு மணிக்கு தனது தவெக நிர்வாகி மற்றும் மதிப்பிற்குரிய ஐயா புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்களையும் விடுதலை செய்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்குது பார்த்தீங்களா? ஆலமரம் சொல்கிறீங்க, அரச மரம் சொல்கிறீங்க, பிறகு எதுக்கு இந்த பயம்? நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு இடைஞ்சல கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தவெக வந்து மேலே மேலே உயர்ந்து போயிட்டு தான் இருக்கும். அது வந்து கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது தளபதியின் ஆண்டு, தளபதியை தளபதி ஆட்சியில் உட்காருவார் அப்படிங்கிறது இதை விட ஒரு பெரிய சான்று எதுவுமே தேவையில்லை. ஒரு நோட்டீஸ்க்கே இந்த அளவுக்கு ஒரு பயம்னா பார்த்துக்கோங்க. மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறைக்கான வாக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாக்கு செலுத்துங்க. வணக்கம். நன்றி, வணக்கம்.